ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு குரு பெயர்ச்சியோட வரிசையில ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு இந்த வருடம் மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகுது. சரிதானே? குரு வந்து ரிஷப ராசியில இருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆக போறார். 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கூ ஒண்டா இருட்டு, ரூ ஒண்டா எடுக்கிறது. யார் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற அறியாமை என்கின்ற இருட்டை அகற்றுகிறாரோ அவர்தான் குரு. அதாவது ஒரு மனிதனுக்குள்ள வெளிச்சத்தை பாய்ச்சுபவர். அவன்கிட்ட இருக்கிற அத்தனை முட்டாள்தனத்தையும் அத்தனை அறியாமையையும் விலக்கி ஒளி வெள்ளத்தால் நிரப்புபவர் குரு. குவண்டா இருட்டு, ரூண்டா எடுக்கிறது. சரி, ஜோதிட உலகத்துல குரு பெயர்ச்சி என்றது மிக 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 ஒரு முக்கியமான பயிற்சியா பார்க்கப்படுது. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, எல்லா கிரகங்கள்லையுமே குருதான் இருக்கிறதுலே முழு சுபர், 100% நல்லது செய்யக்கூடியவர். குருவுக்கு மூன்று முக்கியமான பார்வைகள், விசேஷமான பார்வை இருக்குது. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. தான் இருக்கிற வீட்டில இருந்து 5ஆம் பார்வையா பார்ப்பார், தான் இருக்கிற வீட்டில இருந்து 7ஆம் பார்வையா பார்ப்பார், தான் இருக்கிற வீட்டில இருந்து 9ஆம் பார்வையாவும் பார்ப்பார். மூன்று விசேஷ பார்வைகள் குருவுக்கு இருக்கு. சரிதானே? இந்த குரு பயிற்சி ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷபத்துக்கு உண்மையிலேயே கொடுப்பனவான காலம். ரிஷப ராசிக்காரரோட காட்டில் அடைமழை பெய்ய போகுது. என்ன காரணம்னு சொன்னா, ரிஷபத்துக்கு 2ஆம் வீடு குடும்ப வீடு, தனம் குடும்பம் வாக்கை குறிக்கக்கூடிய 2ஆம் வீட்டுக்கு குருவார. பொதுவா குருவுக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் குரு அமர்றதுக்கு நல்ல இடம். குருவுக்கு ஸ்தான பலத்துல மிகவும் சிறப்பு வாய்ந்த இடங்கள் 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் எல்லாம் குருவுக்கு மிக அற்புதமான மங்களகரமான வேலைகளை செய்யக்கூடிய அற்புதமான பிளேஸ் அவருக்கு. 2ஆம் வீட்டுல இருக்கிற குரு குடும்ப வீட்டை அப்படியே மங்களகரமா வளர்த்து விட்டுருவார். நல்ல குடும்பம் அமைய போகுது. அதாவது இதுவரைக்கும் குடும்பம் அமையாத இளைய தரப்பினருக்கு நல்ல குடும்பம் அமையும், நல்ல திருமணம் அமைந்து குடும்பம் அமையும். உங்களோட சொல் செல்வாக்கு, உங்களோட சொல்லுக்கு செல்வாக்கு கிடைக்க போகுது.
எப்படின்னு சொன்னா, இதுவரை காலமும் அதாவது ஜென்மத்திலே இருந்த குரு அப்படி ஒன்றும் பெரிய நற்பலங்களும் உங்களுக்கு தரையில்லை, அது உண்மைதான். ஆனா இப்ப ரெண்டாம் இடத்துல போய் நிக்கிற குரு உங்களோட முகம் மலர்ந்துரும், உங்களோட வார்த்தைகளை இனிமையான வார்த்தைகளாக வரும். சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கிறீங்களா, உங்களை பார்த்தது மகிழ்ச்சி, வார்த்தைகள்லாம் அப்படியே தேன் சொட்டும், அப்படி இருக்கும் குரு பார்வையில. சரிதானே? அது மட்டும் இல்ல, உங்களோட வார்த்தைகளை அதாவது எதிர்த்தரப்பினரும் ஏற்றுக்கொள்ற மாதிரி இருக்கும், உங்களோட வார்த்தைகள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல குடும்பம் அமையும், வார்த்தை நல்லா இருக்கும். இதெல்லாம் தாண்டி பொருளாதார முன்னேற்றம் அபரிவிதமா இருக்கும், அட்டகாசமா இருக்கும். அதாவது ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிற குரு உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் கிடைக்காத நல்ல நற்பலன்களையும் தரப்போறாருன்றதான் உண்மை. ரெண்டாம் இடத்துல நிக்கிற குரு தன்னுடைய பார்வையால 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 10ஆம் வீடு, அதாவது குருவுக்கு 3 சிறப்பு பார்வைகள் இருக்குது. குரு ரிஷபத்துக்கு ரெண்டாம் வீட்டுக்கு போக போறார். மிதுனத்துல போயிருந்து குரு வந்து ரிஷபத்துக்கு 6ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் பார்க்க போறார். 6ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் குரு பார்க்கறது உண்மையிலேயே மிகப்பெரிய கொடுப்பனவு. என்ன காரணம்னு சொன்னா, இந்த 6ஆம் வீடு 8ஆம் வீட்டுல என்ன இருக்குது, அந்த வீட்டோட ஆதிபத்தியம் என்ன, ஆதிபத்தியத்துல இருக்கிற என்னென்ன விசேஷங்கள் அந்த வீட்டுல இருக்குன்னு சொன்னா, கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், ஜெயில், சிறை, விபத்து, கேவலம், அசிங்கம், அத்தனை கெட்ட அமைப்பும் இந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம் தான். அந்த 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறதால கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், ஜெயில், சிறை, விபத்து, கேவலம், அசிங்கம் இது போன்ற எந்த கெட்ட பலனும் உங்களுக்கு நடக்காது. 6ஆம் இடத்தோட 8ஆம் இடத்தோட நல்ல ஆதிபத்தியங்கள் வளரும். சரிதானே? அப்ப நீங்க ஆரோக்கியமாக போறீங்க, உணவு பழக்க வழக்கங்களை ஒரு நல்ல ஒரு நடைமுறையை கடைபிடிக்க போறீங்க, உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. அதாவது எதிரி என்று இவ்வளவு சொல்லிக் கொண்டிருந்தவனே நண்பன் சொல்லி உங்களை பாராட்ட போறான். எதிரியெல்லாம் நண்பனா மாற போறான். ஏற்கனவே இருக்கிற கடன் எல்லாம் தொலைஞ்சு போக போகுது, எல்லா கடனும் கட்டிடுவீங்க. வருமானம் எப்படி வருதுன்னு தெரியாது வந்துடும். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிற போது பொக்கெட்டுக்குள்ள, அது பாக்கெட்டுக்குள்ள எங்க கையை விட்டாலுமே காசு வந்துடும். அதாவது பேங்க் பேலன்ஸ் உயரும். ஏதோ ஒரு வழியில வருமானத்தை தந்து கொண்டே இருப்பார். அது மட்டும் இல்ல, 10ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு. 10ஆம் இடத்தை பார்த்தா என்ன பலன்? அற்புதமான அட்டகாச பலனாச்சே. அதாவது அவங்களுடைய தொழில் வேலையில அபரிவிதமான முன்னேற்றம் நடக்கும். சரிதானே? தொழில்ல இதுவரைக்கும் இருந்து வந்த எதிர்ப்புகள், அதாவது எதிர்ப்பு, உங்களை அவமதிக்கிற தன்மை, அதுல இருந்த தடை, தாமதங்கள், போட்டி, பொறாமை எல்லாமே விலகிரும். சரிதானே? அது மட்டும் இல்ல, அதாவது இப்ப சுப கடன்கள் கிடைக்கும். அதாவது தொழிலுக்கு என்று சொல்லி லோன் வாங்கி தொழில் ஆரம்பிப்பதற்கான நல்ல நேரம். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 2ஆம் இடத்துல குரு இருக்கிறார், 6ஆம் இடம் 8ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்குது. கடன் கேட்கிற இடத்துல கிடைக்க போது, சுபக்கடனா கிடைக்க போது, அதை வச்சு நீங்க தொழில் செய்ய போறீங்க, அற்புதமா வருமானம் வரப்போகுது. அட்டகாசமான கனெக்ஷன் பார்த்துக்கொள்ளுங்க. சரிதானே? 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 8ஆம் இடத்தை குரு பார்த்தா எப்பேற்பட்ட கொடுப்பனவு, அதாவது 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தீய ஆதிபத்தியங்கள் விலகிடும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நல்ல ஆதிபத்தியங்கள் நடக்கும். என்ன 8ஆம் இடத்துல நல்ல ஆதிபத்தியம்? திடீர் அதிர்ஷ்டம், பங்குச்சந்தை லாபம், வெளிநாடு செல்ல முடியும், அவமானம், ஜெயில், சிறை போன்ற கேவலமான விஷயங்கள் நடக்காது. சரிதானே? 8ஆம் இடத்துல திடீர் அதிர்ஷ்டம், அதாவது நீங்கள் உழைக்காமல் இன்னும் ஒரு அதாவது மற்றவர்களுடைய பணம் உங்களுக்கு வர வேண்டிய அமைப்பு, உழைப்பு இல்லாம அது எப்படி வரும்?
பங்குச்சந்தை லாபம், லாட்டரி டிக்கெட், திடீர் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம் மூன்றுமே குருவின் பார்வையில. குரு ஆல்ரெடி 2ஆம் இடத்துல இருக்கிறார். உண்மையில சொல்றேன், ரிஷபராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது 2025 மே மாதத்துக்கு பிறகு, மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிறைய நகை வாங்க போறீங்க. கையில காசு தாராளமா புழங்க போகுது. அது மட்டும் இல்ல, ரிஷபத்திற்கு ஒரே யோகாதிபதி, யோகம் செய்யக்கூடிய 9, 10 கூடிய தர்ம கர்மாதிபதி 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். யாரு? சனி பகவான். அதாவது 2025ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி. அந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி மீன கும்பத்திலிருந்து மீனத்துல வந்து இருக்க போறார். மீனம் ரிஷபத்துக்கு 11ஆம் வீடு, லாபஸ்தானம். அதாவது தர்ம கர்மாதிபதி ரிஷபத்திற்கு ஒரே யோகாதிபதி குருவின் வீட்டுல சுபத்துவமா வந்து இருக்க போறார். அட்டகாசமா இருக்குதே. அது மட்டுமா, மே மாதம் 18ஆம் தேதி ராகு எது பெயர்ச்சி. ராகு மீனத்திலிருந்து வந்து கும்பத்துல இருக்க போறார். கும்பத்துல இருக்கிற ராகு குரு பார்க்க போறார். குரு பெயர்ச்சிக்கு பிறகு அட்டகாசம், அற்புதம், அமர்க்களம், ஆஹா ஓஹோ ஓஹோ, எப்படி வேணாலும் சொல்லலாம். ரிஷப ராசிக்கு உண்மையில உங்களுடைய காட்டில் அடைமழை அடைமழை பெய்ய போகுது. சரிதானே? அடுத்தடுத்து நடக்க போற எல்லா பயிற்சிகளுமே ரிஷப ராசிகளின் கண்ணீரை துடைக்க போகிறது. ஆனா உண்மையில இவ்வளவு காலமும் ரிஷப ராசியிலே ஜென்மத்திலேயே குரு இருந்து அப்படி ஒன்றும் பெரிய நற்பலங்களை உங்களுக்கு தரையில்லை. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி, இந்த ராகு பெயர்ச்சி எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்குது. சரிதானே? ரிஷபராசிக்காரர்கள் உண்மையில கவலைப்படுறதுக்கு எதுவும் இல்லை என்றுதான் நான் சொல்ல தோணுது. இதுவரை காலமும் நீங்கள் அனுபவித்த எந்த கஷ்டங்களையும் இனி நீங்கள் அனுபவிக்க போவது இல்லை என்பதுதான் உண்மை. சரிதானே? உண்மையில சொல்றேன், ரிஷபராசிக்காரர்கள் ஜென்ம குருவின் காரணமாக ராசியிலேயே குரு இருந்து, அதாவது ரிஷப ராசியிலேயே இப்போ தோராயமா ஒரு வருஷமா குரு இருந்ததால உண்மையில எந்த நற்பலங்களும் நடக்க இல்லை. ஆனால் இனி உங்களுக்கு கடன் இல்லை, நோய் இல்லை, எதிரி இல்லை, வம்பு இல்லை, வழக்கு இல்லை, கேவலம், அசிங்கம், தேவையில்லாத எந்த தீங்கும் இல்லை. நல்ல வருமானம் வரப்போகுது, தொழில் முன்னேற்றமாக போகுது, வெளிநாடு போக விரும்பினா போகலாம், இப்ப படிக்கிற குழந்தைகளுக்கு கல்வி நல்லா இருக்க போகுது, கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கலாம், குடும்பம் இல்லாதவருக்கு குடும்பம் அமைய போகுது. அத்தனை நற்பலன்களும் இந்த குரு பெயர்ச்சியோட ரிஷபத்துக்கு நடக்க போகுது. உண்மையில சொல்றேன், ரிஷபராசிக்காரர்கள் முகம் மலரப் போகிறது, ஆனந்தமாக போகிறீர்கள், ஆனந்த தாண்டவம் ஆடப் போகிறீர்கள். சரிதானே? உண்மையில இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை சொன்னதுல மகிழ்ச்சி, எனக்குமே சந்தோஷம். நமது ஜோதிட அன்பர்கள், ஜோதிட சொந்தங்கள், YOGI MATHAN astro center YouTube சேனலை யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறீங்களோ எல்லோருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.